Good morning viewers, இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லான்ச் ஆன light weight smartphones பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரநூறு கிராம், இரநூத்தி பத்து கிராம் இந்த மாதிரி வெயிட்டில் ஃபோனை தூக்கி தூக்கி போர் அடித்து போச்சா? உங்களுக்காக Samsung ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டு லைட் வெயிட் ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது Samsung Galaxy S twenty five. Compact and light வெயிட்டோட உருவாக்கப்பட்டிருக்க இந்த ஃபோனை Samsung கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரியில் லான்ச் பண்ணியிருக்காங்க. Samsung இந்த ஃபோனை மூணு வேரியன்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. One twenty eight G B memory and twelve G B ராமோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. Two fifty six G B memory and twelve G B ராமோட விலை எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. Five twelve G B memory and twelve G B ராமோட விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. Six point two inches display size and seven point two millimetre திக்னஸோட Samsung இந்த ஃபோனை ரொம்ப காம்பேக்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீன் வெர்ஷனோட லான்ச் ஆகிருக்கிற இந்த ஃபோனோட மொத்த வெயிட்டே நூற்றி அறுபத்தி ரெண்டு கிராம் தான். ரெண்டாவது நாம் பார்க்க போகிற phone Samsung Galaxy S twenty five Edge. Slim and light வெயிட்டாக டிசைன் செய்யப்பட்ட இந்த ஃபோனை Samsung இந்த மேலே லான்ச் பண்ணியிருக்காங்க. Five twelve G B memory and twelve G B ராமோட வெளிவந்திருக்க இந்த ஃபோனோட விலை ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. Six point seven inches display size and five point eight millimetre திக்னஸோட Samsung இந்த ஃபோனை ரொம்ப ஸ்லிம்மாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீன் வெர்ஷனோட வெளிவந்திருக்க இந்த ஃபோனோட மொத்த வெயிட்டு நூற்றி அறுபத்தி மூணு கிராம் தான்.